தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நாம் பார்க்க போவது தேவனுடைய நாமங்களை குறித்து. ஏசாயா 9:6, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இந்த வசனத்தில் மட்டும் 5 நாமங்கள் பார்க்கிறோம். முதலாவது நாமம் அதிசயமானவர். அதிசயமானவர் என்ற நாமத்தை குறித்து பார்ப்போம். நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 17-18. மனோவா கர்த்தருடைய தூதனை நோக்கி, நீர் சொன்னது நிறைவேறும் போது நாங்கள் உம்மை கனம் பண்ணும்படி உம்முடைய நாமம் என்ன? அப்பொழுது ஆண்டவர் அது அதிசயம் என்றார். மனோவா தேவனை நோக்கி, உம்முடைய நாமம் என்ன என்று கேட்டபோது தேவன் அப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், அது அதிசயம் என்றார். மீகா 7:15 பார்க்கிறோம், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அதேபோல் மனோவாவுக்கு மட்டுமல்ல, இஸ்ரவேலருக்கும் கூட அவர் எத்தனையோ அதிசயங்களை செய்தார். இன்று நமக்கும் எத்தனையோ அதிசயங்களை செய்கிறார். ஆம், தேவனிடத்தில் நாம் அதிசயங்களை பெற்றுக்கொள்வோம். இரண்டாவதாக பார்க்கிறோம் ஆலோசனை கர்த்தர். இதற்கு ஆதாரமாக சங்கீதம் 16:7 வசனம், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளத்திரியங்கள் என்னை உணர்த்தும் என்று தாவீது சொல்கிறார். ராக்காலங்களிலும் என் உள்ளத்திரியங்கள் என்னை உணர்த்தும் என்று தாவீது சொல்கிறார். சங்கீதம் 32:8 பார்க்கிறோம், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று ஆண்டவரே சொல்கிறார். ஆம், நம் ஆண்டவர் நம்மேல் கண் வைத்து நமக்கு ஆலோசனை சொல்கிறவராயிருக்கிறார். நாமும் கூட நமக்கு ஒன்றுமே புரியவில்லையே என்று யோசிக்கும் போது ஆண்டவர் நமக்கும் ஆலோசனை தருவார், வழிகாட்டுவார். மூன்றாவதாக பார்க்கிறோம் வல்லமையுள்ளவர். இவர் எப்படிப்பட்ட நாமம் உள்ளவர், என்ன செய்ய போகிறார் என்று பார்ப்போம்.
பார்ப்போம். வல்லமையுள்ளவர். சங்கீதம் 24:7-8 வசனங்கள். வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். 8ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையுள்ளவர் கர்த்தர். அவர் வல்லமையுள்ள கர்த்தர். அவர் யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தராமே. ஆம், அவர் யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தராமே. மார்க் 5:25-30 பார்க்கிறோம். 5ஆம் அதிகாரம் 25-30 வசனம் வரைக்கும். அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய வியாதி நீங்கி சுகம் பெற்றாள். தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டது அவளுக்கு. அவளுடைய வியாதி நீங்கி சுகம் பெற்றாள். நம்முடைய தேவன் எவ்வளவு பெரியவர் என்று பாருங்கள். அவர் யெகோவா ஈரே, அவர்தான் யெகோவா ஈரே. நாமும் கூட அவருடைய வல்லமையை தேட வேண்டும். நான்காவதாக பார்க்கிறோம் நித்திய பிதா. அவர் எப்படிப்பட்டவர் என்று பார்ப்போம். நித்திய பிதா அவர் எப்படிப்பட்டவர் என்று பார்ப்போம். ரோமர் 8:15, 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நாம் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளினார். நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளினார். இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நித்திய பிதா என்று பார்த்தோம். ரோமர்ல பிதா என்று வருகிறது. ரோமர்ல பிதா என்று வருகிறது. பிதா என்றால் அப்பா என்று அர்த்தம். யோவான்ல பார்க்கிறோம் நித்திய ஜீவன் தருவார் என்று. நம்முடைய தேவன் நமக்கு அப்பா மாத்திரமல்ல, அவர் ஜீவனையும் தருகிற தகப்பனாயிருக்கிறார். ஐந்தாவதாக பார்க்கிறோம் சமாதான பிரபு. இந்த நாமம் நமக்கு என்ன செய்யும் என்று பார்ப்போம். சமாதான பிரபு. யோவான் 14:27 வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்றார். என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், வைத்து போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். உங்களுடைய இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்றார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட தேவன் அல்லவா? அவர்தான் யெகோவா ஷாலோம், சமாதான பிரபு. ஆறாவதாக பார்க்கிறோம் யெகோவா ஷம்மா. யெகோவா ஷம்மா என்றால் கூடவே இருக்கிறீர் என்ற அர்த்தம். கூடவே இருக்கிறீர் என்ற அர்த்தம். யோசுவா 1:5 பார்க்கிறோம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்றார். நம்முடைய தேவன் ஒருபோதும் நம்மை விட்டு விலகாமலும் கைவிடாமல் இருக்கிறதுனால தான் அவருடைய பேர் யெகோவா ஷம்மா, கூடவே இருக்கிறீர் என்று அர்த்தம். ஏழாவதாக பார்க்கிறோம் யெகோவா ரூவா. யெகோவா ரூவா என்றால் கர்த்தர் என் மேய்ப்பரானவர் என்று அர்த்தம். யெகோவா ரூவா என்றால் கர்த்தர் என் மேய்ப்பரானவர் என்று அர்த்தம். சங்கீதம் 23:1 பார்க்கிறோம். தாவீது சொல்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்று சொல்கிறார். கர்த்தர் நம்முடைய மேய்ப்பராய் இருக்கும்போது நாம் ஒருபோதும் ஒன்றுக்கும் குறைப்பட்டு போகிறதில்லை, தாழ்ச்சி அடைந்து போகிறதில்லை. யோவான்ல பார்க்கிறோம், 10ஆம் அதிகாரம் 1 முதல் 11ஆம் வசனம் வரை பார்த்தால், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான் என்று. ஆம், நம்முடைய ஆண்டவர் மேய்ப்பராய் இருக்கிறது மட்டுமல்ல, நம்மை பராமரிக்கிறது மட்டுமல்ல, அவர் நமக்காக ஜீவனையும் கொடுத்திருக்கிறார். அந்த ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்வோம். எட்டாவதாக பார்க்கிறோம் யெகோவா ராஃபா. எட்டாவதாக யெகோவா ராஃபா, பரிகாரியாகிய கர்த்தர். யெகோவா ராஃபா என்றால் பரிகாரியாகிய கர்த்தர் என்று அர்த்தம். யாத்ராகம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் பார்க்கிறோம், சுகம் தரும் கர்த்தர். பரிகாரியாகிய கர்த்தர் என்றால் சுகம் தரும் கர்த்தர். அவருடைய சரீரத்தையே நமக்காகவும் பிட்கவும் அடிக்கவும் ஒப்பு கொடுத்தார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று பார்க்கிறோம். அப்படியாக யெகோவா ராஃபா நம்மோடு கூட இருக்கிறதுனால ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஒன்பதாவதாக ஒரு நாமத்தை குறித்து பார்ப்போம். யெகோவா நிசி. யெகோவா நிசி என்றால் கர்த்தர் வெற்றி தருவார். கர்த்தர் வெற்றி தருவார் என்ற அர்த்தம். நாம் எதிலெல்லாம் ஜெயமில்லாமல் இருக்கிறோமோ அதில் நாம் தேவனிடத்தில் வேண்டும் போது ஜெயம் பெறுவோம். ஜெபிக்கும்போது ஜெயம் பெற செய்வார். யாத்ராகம் 17:15 பார்க்கிறோம், யெகோவா நிசி என்று. ஆம், நீதிமொழிகளில் பார்க்கிறோம். நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆகையால் ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். நிச்சயமாக யெகோவா நிசி நம்மோடு கூட இருக்கிறார். 10வதாக ஒரு நாமத்தை குறித்து பார்ப்போம். யெகோவா சித்கேனு, நீதியாய் இருக்கிற கர்த்தர். யெகோவா சித்கேனு என்றால் நீதியாய் இருக்கிற கர்த்தர் என்று அர்த்தம். நாம் எந்த விஷயத்தில் நீதி நியாயம் கிடைக்காமல் இருக்கிறோமோ, கவலைப்பட்டு கலங்கி நிற்கிறோமோ, கர்த்தர் நமக்காக நீதியாய் இருக்கிறவராய் இருக்கிறார். யெகோவா சித்கேனு, நீதியாய் இருக்கிற கர்த்தர். யாத்ராகம் 14:14 பார்க்கிறோம். நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அது மாத்திரமா, உங்களுக்காக யாவையும் செய்வேன் என்றும் ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகையால் யெகோவா சித்கேனு, நீதியாயிருக்கிற கர்த்தர் நம்மோடு இருப்பதினால் நம் தைரியம் கொள்வோம். 11வது ஒரு நாமத்தை குறித்து பார்ப்போம். எல்ஷடாய். எல்ஷடாய் என்றால் சர்வ வல்லமையுள்ளவர் என்று அர்த்தம். எல்ஷடாய் என்றால் சர்வ வல்லமையுள்ளவர் என்று அர்த்தம். லூக்கா 1:37 பார்க்கிறோம். அவராலே, அதாவது தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. லூக்கா 1:36 பார்க்கிறோம். எலிசபெத்துக்கு முதிர் வயதிலே பிள்ளையை கொடுத்த தேவன் நம்முடைய காரியங்கள் எல்லாம் கூடி வர பண்ணுவார். கடைசியாக ஒரே ஒரு வசனம் பார்ப்போம். சங்கீதம் 19:7. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள், நாங்களோ எங்கள் தேவனுடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். ஏனெனில் வெளிப்படுத்தல் 19:16 பார்க்கிறோம், அவரே ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தர். ஆமென். ஆகையால் நாம் தேவனுடைய நாமங்களை பற்றி கொள்வோம். அவருடைய நாமத்தில் எல்லாம் நமக்கு கூடும். அவருடைய நாமத்தை அறிக்கை செய்து அவராலே நாம் ஜெயம் பெறுவோம், நீதி பெறுவோம், வல்லமை பெறுவோம், சமாதானம் பெறுவோம், சந்தோஷம் பெறுவோம் என்று தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். இப்பொழுது ஒரு பாடல் பாடுவோம். யெகோவா தேவனுக்கு 1000 நாமங்கள், இதை சொல்லி பாடுவோம் என்ற பாடல். யெகோவா தேவனுக்கு 1000 நாமங்கள் எதை சொல்லி பாடிடுவே? கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம் கரம் தட்டி பாடிடுவே. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள் எதை சொல்லி பாடிடுவே? கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம் எதை சொல்லி பாடிடுவே? யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ராஃபா. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ராஃபா. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள் எதை சொல்லி பாடிடுவே? கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம் கரம் தட்டி பாடிடுவே. ஆமென். ஸ்தோத்திரம். அது வச்சு.